100 நாள் வேலை திட்டத்தில் முறைகேடு நடைபெறுவதாக ஆதமங்கலம் ஊராட்சி கிராம மக்கள் குற்றம் சாட்டி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் மக்கள் குறைதீர் கூட்டத்தில் புகார் மனு அளித்த நிலையில் ஊராட்சி செயலர் குடும்பத்தினரோடு சேர்ந்து தாக்கியதாக மீண்டும் ஆட்சியரிடம் புகார் அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா ஆதமங்கலம் ஊராட்சியில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தில் வேலை வழங்காமல் முறைகேடு நடைபெறுவதாக குற்றம் சாட்டி கிராம மக்கள் 70க்கும் மேற்பட்டோர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் நேற்று 30ஆம் தேதி புகார் மனு அளித்து நடவடிக்கை எடுக்க கோரிக்கை விடுத்தனர். ஊரக வளர்ச்சித்துறையினர் விசாரணை செய்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். அதிகாரிகள் விசாரணை செய்தபோது முறைகேடுகள் குறித்து பெண்கள் ஆதாரத்துடன் விளக்கமளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் விளக்கமளித்த கனிமுத்து உள்ளிட்டவர்களை ஊராட்சி செயலர் பாக்கியராஜ் மற்றும் அவரது குடும்பத்தினர் தாக்கியதாக குற்றம் சாட்டி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு திரண்டு வந்த 60க்கும் மேற்பட்ட பெண்கள் புகார் மனு அளித்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 100 நாள் வேலை திட்டத்தில் கடந்த 20 வருடங்களாக ஆதமங்கலம் ஊராட்சியில் 2 வார்டுகளாக பிரித்து வேலை கொடுக்கப்பட்டது. 430 நபர்களில் 210 ஆட்களுக்கு மட்டுமே வேலை கொடுக்கின்றனர். மீதமுள்ள வேலைகளுக்கு மக்கள் நல பணியாளர்கள், அவர்களின் குடும்பத்தினர், உறவினர் மற்றும் வெளியூர்களில் உள்ளவர்களுக்கு வேலை வழங்கி வருகின்றனர். தற்போது 8 வார்டுகளாக பிரித்து குடும்பத்தினருக்கு ஒரு வார்டில் 20 நபர்களுக்கு வேலை வழங்கிவிட்டு 50 நபர்களுக்கு வேலை வழங்கியதாக கணக்கு காட்டப்படுகிறது. இதற்கு ஊராட்சி செயலர் கண்டுகொள்ளாமல் உடந்தையாக செயல்படுவதாகவும் பொதுமக்கள் மனு அளித்தது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் கனிமுத்து, ஆதமங்கலம் ஊராட்சியிலேருந்து வந்திருக்கோம். 100 நாள் வேலை வந்து 2 வார்டுக்காக கேட்டோம். கேட்டது நேற்று வந்து பெட்டிஷன் கொடுத்தோம், கலெக்டர் ஆஃபீஸில் வந்து பெட்டிஷன் கொடுத்தோம். நாங்கள் உங்களுக்கு வேலை கொடுக்க சொல்கிறோன்னு போக சொல்லிட்டாங்க. ஊரில் போய் நாங்கள் வந்து திரும்ப ஊராட்சியில் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து வந்து எங்களை விசாரணை செஞ்சாங்க. விசாரணை நாங்கள் சொல்லிக்கிட்டு இருந்தோம். சொல்லிக்கிட்டு ரெண்டு வார்டு தான் சார் நாங்கள் வேலை கேட்டோம். நாங்கள் வந்து எல்லாருக்கும் மக்களுக்காக தான் நாங்கள் கேட்குறோம். அவங்க வெளியில் உள்ள ஆளுங்களுக்கெல்லாம் போடுறாங்க. நாங்கள் ஆதாரத்தோட கொடுத்துட்டோம் சார். ஆதாரத்தோட கொடுக்கவும் ஆதாரம் கொடுத்துட்டு நாங்கள் சொல்லி ஒரு வாரம் சொல்லி கூட முடிக்கலை. ஒரு அதுக்குள்ள கிளர்க்கு பையன், கிளர்க்கு பையன் அஜய், கிளர்க்கு பாக்கியராஜ், அவன் பேரும் வர மாட்டாங்க, மருமகன் பிருத்திவிராஜ், அவங்க மாமியார் ஆச்சி, அவங்க சித்தி சாந்தி, எல்லாரும் வந்து என்னம்மா நீ வந்து கேட்கலாம், கேள்வி கேட்கலாம், நீ யார் எங்களுக்கு அப்படின்னு என்னை வந்து அடிக்கிறாங்க. வேற அடிச்சாங்க, அடிக்கிறாங்க. வண்டியை வந்து காலில் வந்து ஏத்துறான். கேட்கக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது. எங்களை வந்து நாங்க தான், நாங்க சொல்றதுதான் நீங்க கேட்கணும். நாங்க கொடுக்க மாட்டோம். எனக்கு வந்து 100 நாள் காசு வேணும். நான் வேலைக்கு போகல, வீட்டில் தான் இருக்கேன். அவங்க வந்து அவங்க வெளியூர்ல இருக்கிற பிருத்திவிராஜுக்கு வந்து 20 38 நாள், நான் 7 நாள் தான் வேலை செஞ்சிருக்கேன். அதே மாதிரி அவங்க ஜாப் கார்டு நம்பரை எடுத்து பாருங்க. அவங்க சாதி சனம் எல்லாத்துக்குமே 28 நாள், 38 நாள், 18 நாள் இப்படிதான் சார் ஏறி இருக்கு. அதை கேட்கறதுக்கு தான் நான் தான் கேட்டுட்டேன்னு நான் கேட்கல. எல்லாரோடையும் நான் வந்தேன், கொடுத்தேன். ரெண்டு பேர் பேசணும்னு நாங்க சொன்னோம். அதுக்காக நீ வந்து என்னம்மா எங்களை கேள்வி கேட்கலாம்? என்ன அடிக்கிறான், ஆளை வச்சு அடிக்கிறான்.